பொள்ளாச்சியின் மிகவும் விரும்பப்படும் பகுதியில் அமைதியான மற்றும் பசுமையான சூழலில் அமைந்துள்ள டியூப்ளெக்ஸ் மாடலில் கட்டப்பட்ட இரண்டு படுக்கையறை வீட்டை விற்பனைக்கு வழங்குகிறோம். இந்த வீடு நவீன வசதிகள் மற்றும் வசதியான வாழ்க்கை முறையை ஒருங்கிணைத்து உங்கள் குடும்பத்திற்கு சிறந்த வாழ்விடத்தை வழங்குகிறது. முப்பதுக்கு ஐம்பது என்ற அளவுள்ள மனையிடத்தில் ஆயிரத்து அறுநூறு சதுரடி கட்டுமானத்துடன் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து பெரிய கார் பார்க்கிங் மற்றும் இரண்டு பெரிய பெட்ரூம் மற்றும் தாராளமான பெரிய அட்டாச்சுடு பாத்ரூம் கொடுத்து சகல வசதிகளுடன் கட்டப்பட்ட இந்த புதிய வீடு ரூபாய் அறுபத்தேழு லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. இந்த அழகிய வீடு உங்களுக்காக. உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்க இன்று பார்வையிடுங்கள். மேலும் வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. சந்தையின் தற்போதைய நிலையை அடிப்படையாகக் கொண்டு மிக சரியான விலையை உறுதி செய்கிறோம்.